நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம வந்து கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஈசன் ஆழகால விஷத்தை உண்டா, அப்போ கழுத்தில் அந்த நெஞ்சை அம்பிகை அமுதாக்கினா. இந்த முருகப்பெருமானோட வழிபாடு அப்படின்றது ரொம்பவே எளிமைமா, ஒன்றும் இல்லைம்மா. உதாரணத்துக்கு சொல்கிறோம், ஒரு இருபத்தி ஓரு நாள் நீங்கள் தொடர்ந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டீங்க. திருத்தணி இது எப்படி நடக்கும்? முருகரே நேராக வந்து கொடுப்பாரா? இல்லை, கடவுள் மனுஷ ரூபினே கலிகாலத்தில்.
aanmeega parikaram நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, Astrologer மருத்துவர் Dr.Deepa Arulaalan மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம். இன்னைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து நம்ம கூடவே இருப்பதற்கான அறிகுறிகள்லாம் என்னெல்லாம் மேம்? இப்போ முருகன் நம்ம கூடவே இருக்காருன்னா நம்மளுக்கு ஒரு சில அறிகுறிகள்லாம் தெரியும்ல மேம், அந்த அறிகுறிகள்லாம் என்னெல்லாம் மேம்?
முருகனை பற்றி சொல்லணும் அப்படின்னா தமிழ் கடவுள் ஆறுமுக சுவாமியான ஐயன் ரொம்ப எளிய ஒரு வழிபாட்டை கூட சட்டுன்னு ஏற்றுப்பான் அப்படின்றது தாம்மா உண்மை. அதனால தான் வந்து பாருங்க, சிவ குடும்பத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு அலாதியான நல்ல குணம் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. சிவ குடும்பமே அது வந்து பாருங்க, பரமேஸ்வரனாக இருந்தாலும் சரி, அம்பிகையாக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா விநாயக பெருமானாக இருந்தாலும் சரி, அதுக்கும் மேலே ஈசனோட மகள் அப்படின்னு கருதப்படுற அசோக சுந்தரி வழிபாடாக இருந்தாலும் சரி, ஈசனோட ஈசனோட மகளாக கருதப்படுறது வந்து பார்த்திங்கன்னா மானசாதேவியும் ஈசனோட மகளாக வந்து கருதப்படுவா. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம வந்து கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஈசன் ஆழகால விஷத்தை உண்டா, அப்போ கழுத்தில் அந்த நெஞ்சை அம்பிகை அமுதாக்கினா அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதே மாதிரி பாருங்க, அம்பிகை அமுதாக்கினாலும் அந்த நஞ்சினோட ஒரு தாக்கத்தினால ஈசன் மயக்க நிலையில இருந்தான். அப்ப விஷஹரா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷஹரா அப்படின்னு யாரு அப்படி யாரை சொல்லுவாங்க அப்படின்னா மானசாதேவியை சொல்லுவாங்க. அந்த மானசாதேவி வந்து பாருங்க கஷ்யப்ப முனிவரோட மகள், வாசுகினோட தங்கையாவா. அந்த மானசாதேவி வந்து பார்த்தீங்கன்னா அவ வந்து அந்த நாகத்தினோட வாசுகினோட ஒரு விஷத்தை எடுத்தா. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஈசன் மயக்க நிலையிலிருந்து தெளிஞ்சாரு. ஈசனோட விஷத்தை அவ எடுத்ததுனால அவளை வந்து பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரன் நீ என் மக அப்படின்னு அவளை பாசமாக வந்து அவளை ஏற்றுக்கினதாகவும், அதுக்கு மானசாதேவிக்கு இன்னொரு கதையும் இருக்குது ஈசனோட மகள் அப்படின்னு சொல்கிறதுக்கு. அதே மாதிரி பார்வதி அவளுக்கு கொடுத்த சாபமும் இருக்குது. அது வந்து பாருங்கள் மானசாதேவியினோட கதையிலே நம்ம நம்ம வந்து பேசலாம். அதை பற்றி நல்ல தெளிவாக உங்களுக்கு விவரங்களை சொல்கிறேன். ஆக இந்த எந்த தெய்வங்களை நம்ம குடும் கும்பிட்றதா இருந்தாலும் அவங்க வந்து பாருங்க ஒரு எளிமையான வழிபாட்டுக்கு சிவ குடும்பம், சிவ குடும்பம்ல மானசாதேவியும் வந்துருவா, புரியுதுங்களா? அதே மாதிரி நந்திகேஸ்வரனும் வந்துருவான். நந்திகேஸ்வரனும் ஈசனை தந்தை அப்படின்னு தான் கூப்பிடுவான். அம்பிகை வந்து பார்த்தீங்கன்னா அவனை மகனே அப்படின்னு தான் கூப்பிடுவோம். அதுக்கும் மேலே சிவகணங்கள், சிவகணங்களை நம்ம வழிபாடு பண்ணாலும் ஈசனை சுற்றி நிறைய பூதங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திரிலோக சுந்தரி பூதம் அப்படின்றது அந்த பூதத்தினோட பூத்தினி அப்படிம்பாங்க, திரிலோக சுந்தரி பூத்தினி அப்படின்னு. அந்த பூத்தினியோட வழிபாடும் சரி, அது வந்து பாருங்க ஒரு உச்சிஷ்ட பலன்களை கொடுக்கக்கூடியது. இருந்தாலும் அவங்க இந்த பூத்தினிஸ், யோகினிஸ், யக்ஷினிஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு தெய்வத்தினோட கீழே இருக்க சிறுந்தெய்வங்களாக வந்துடுறாங்க. இப்போ நம்ம பெருந்தெய்வங்களை பற்றி பேசுகிறோம் அப்படின்னும் போது சிவ குடும்பம், அதில் முருகப்பெருமான், முருகப்பெருமான் வழிபாடு அப்படின்றது எளிமையான வழிபாடு, சட்டுன்னு டக்குன்னு உன்னத பலன்களை கொடுக்கக்கூடிய வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த முருகப்பெருமானோட வழிபாடு அப்படின்றது ரொம்பவே எளிமைமா, ஒன்றும் இல்லைம்மா. உதாரணத்துக்கு சொல்கிறோம், ஒரு இருபத்தி ஓரு நாள் நீங்கள் தொடர்ந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டீங்க, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த வேல்மாறல் நீங்கள் பாராயணம் பண்ணிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தி ஒரு நாள் பாராயணம் பண்ணாலே போதுமா. இருபத்தி ரெண்டாவது நாள் உங்களுக்கு முருகனோட கடாட்சம் உங்கள் கூடவே இருக்கிறது நல்லாவே தெரியும். முருகன் அருள் முன் நிற்கும் அப்படிம்பாங்க. முருகன் அருள் முன் நிற்கும். எப்படி முருகன் அருள் முன் நிற்கும், நாங்கள் எப்படிம்மா அதை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் முருகனை ஆத்மார்த்தமாக வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டு முருகன்கிட்ட ஐயா முருகா என்னை காப்பாற்று அப்படின்னு ஒத்த வார்த்தை சொல்லுங்க. பள்ளி ச பக்கத்துல இருந்து சத்தம் போடும், சத்திய வாக்கு கொடுக்கும், நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு முருகன் சொல்றத பள்ளி சொல்லும். புரியுதுங்களா? அதுக்கும் மேலே நீங்கள் வழிபாடு செய்யும் போது முருகனோட ஃபோட்டோவில் நீங்கள் பூ வச்சுக்கிங்கன்னா வந்து விழும், அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் தானம்மா. ஆமாம், சாதாரண விஷயம். காற்று கூட பூ விழுந்திருக்கலாமேம்மா, பள்ளி சும்மா கூட கத்திருக்கலாமேம்மா. கரெக்டு தாம்மா. விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சுக்கிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விளக்கு அப்படியே நின்று ஜுவாலையாக எரியும், ரொம்ப தூரம் எரியும். நம்ம பார்த்தீங்கன்னா காற்று இருக்காது, ஒன்றும் இருக்காது, நம்ம காற்று இல்லாத ஒரு இடத்துல தான் இருப்போம். நம்ம வழிபாடு பண்ணிட்டு நம்ம வேண்டுதல் அப்படிம்போது நின்று எரியும் அப்படிம்பாங்க விளக்கு. அந்த நின்று எரியுமா, காற்றே இல்லாத இடத்துல விளக்கு திடீர்னு ஜெகஜோதியாக நின்று எரியுது, உயரத்துக்கு எரியுது அப்படின்னா இதில் நீங்கள் மூட நம்பிக்கை அப்படின்னா நினைக்கக்கூடாது. இருந்தாலும் அதையும் நீங்கள் மூட நம்பிக்கை அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு சேவல் வரும், சேவல் வர்றதை பார்த்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். வீட்டுக்கு சேவல் தானாக வரும். நீங்கள் எங்கேயோ போகிறீங்க அப்படின்னா ஒரு சேவல் கோழி அப்படியே போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சேவல் உங்ககிட்ட வந்து நிற்கும். அஸ்வினி தேவர்களை கும்பிடும்போது நம்ம வந்து பாருங்க, குதிரை போயிட்டே இருக்கு, நம்ம குதிரை பக்கத்தில் போவோம், அந்த குதிரை பிளிரிட்டு உங்ககிட்ட வந்து நிற்கும், உங்களால் உணர முடியும். புரியுதுங்களா? வாராகியை நீங்கள் கும்பிட்றீங்க அப்படின்னா பன்றிகள் உங்கள் உங்ககிட்ட வந்து ஒன்றும் இல்லைம்மா, இப்போ நீங்கள் ஒரு வாராகியை ஆத்மார்த்தமாக கும்பிட்றீங்க, பன்றிகள் நிறைய உங்கள் ஏரியாவில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பன்றிகள் நம்ம வெளியே உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த பன்றிகள் இப்படியே சுற்றுது அப்படின்னா நம்ம கிட்ட வந்து சன நேரம் நிற்கும். நின்றுட்டு நம்ம கிட்ட எதையோ பேச வரா மாதிரி அது வந்து நிற்கும். நம்ம அது என்னக்கு எதுக்கு நம்ம பக்கத்தில் வந்து நிற்குது நம்மளால கண்டுபிடிக்க முடியாதும்மா. புரியுதுங்களா? ஹனுமனை நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா குரங்குங்க உங்ககிட்ட வந்து ஒன்றும் இல்லை, ஹனுமன் வழிபாடு பண்ணுறீங்க, நீங்கள் ராமநவமி அன்னைக்கு ராமனுக்கு ஏதாவது ஒரு பூஜை செய்கிறீங்க இல்லை யாகம் செய்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ராமாயணம் படிக்கிறீங்க, ராமனோட பெருமையை நீங்கள் பேசுறீங்க அப்படின்னும் போது ஒன்றும் இல்லை, குரங்கு வந்து உங்கள் கேட் இருக்குது அப்படின்னா இப்படி கேட்டாண்டு வந்து கம்முன்னு நிற்கும், இப்படி கை கொடுக்கும். ஏதாவது நீ வந்து சாப்பிட்றது கொடுக்குறியா, கை கொடுத்து வாங்கிட்டு போவோம். சில நேரம் குரங்குகள் எதையுமே சாப்பிடாது, என்ன கொடுத்தாலும் கம்முனே இருக்கும். அப்படி அப்படின்னா குரங்குகள் எதையுமே சாப்பிடல, கம்முனே இருக்குது அப்படின்னா அது வந்து சாமானியமான குரங்கு கிடையாது, ஒரு இறைசக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லலாமா. இது நம்பிக்கை இல்லாதவங்க என்ன நினைப்பாங்க, இது கம்பி கட்டுற கதை அப்படிம்பாங்க. இது கம்பி கட்டுற கதை இல்லை, உண்மை கதை. அதுக்கும் மேலே முருக வழிபாட்டில் இது வந்து நீங்கள் சேவல் உங்ககிட்ட வந்து நிற்கும். அதுக்கும் மேலே அதீத வழிபாடு, சேவல் உங்கள் பக்கத்தில் வந்து உட்காரும், உங்கள் மடி மேலே உட்காரும், உங்கள் தலை மேலே உட்காரும், உங்கள் தோள் மேலே உட்காரும், உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். அதுக்கும் மேலே எங்கே போனாலும் மயில்கள் உங்ககிட்ட வந்து நிற்கும், உங்கள் வீட்டுக்கு மயில்கள் வரும், கனவுல மயில் வரும், இப்படி நிறைய விஷயம் நடக்கும். அதுக்கும் மேலே வேல் வந்து கனவுல வரும், வேல் கனவுல வரும். வேலை நினச்சி ஐயா, வே பொதுவாகவே வந்து ஒரு வார்த்தை வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களாம்மா, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படி நீங்கள் ஒன்றும் இல்லைம்மா, முருக வழிபாடு பண்ணுறீங்க, முருக வழிபாடு ஆரம்பிக்கும் போது இதை சொல்லுங்க, முடிக்கும் போதும் இதை சொல்லுங்க. உங்களுக்கு வந்து பாருங்க கனவுல வேல் வரும், உங்களால் பார்க்க முடியும். அதுக்கும் மேலே முருகனை நினச்சி ஐயா முருகா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பிரயாணம் போகிறீங்க, பஸ்ஸே கிடைக்கலையே, ஐயோ முருகா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா பஸ்ஸு கிடைக்கும். இது என்னங்க இதெல்லாம் அப்படின்னா உண்மைங்க இதெல்லாம். அதாவது ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் அப்படின்றது வந்துடும். ஒன்றும் இல்லை, பஸ்ஸு வந்து வரவே இல்லை, ரொம்ப நேரம் முடியல, உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னும் போது ஏதோ ஒரு பஸ்ஸு போவோம், இல்லை ஒரு ஆட்டோ போவோம். அவங்க அந்த ஆட்டோக்காரங்க வரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஏதோ ஒன்று கிடைக்கும் நம்மளுக்கு, ஹெல்பிங் ஹேண்ட் அப்படின்றது ஏதோ ஒரு விதத்தில் கிடைக்குங்க. இது எப்படி நடக்கும்? முருகரே நேராக வந்து கொடுப்பாரா? இல்லை, கடவுள் மனுஷ ரூபினே கலிகாலத்தில் ஏதோ ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடவுள் நம்ம கூட இருக்காரு. முருகனை நினச்சேன்ப்பா, ரொம்ப கஷ்டம், நடுராத்திரி வண்டியே கிடைக்கல, புண்ணியமா வந்தான், வாம்மா எங்கம்மா போற, வாம்மா கூட்டின்னு வந்து விட்றான் அப்படின்னு சொல்றது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குங்க. அதுக்கும் மேலே வேலும் மயிலும் சேவலும் நம்ம கிட்ட அடிக்கடிக்கு நம்மளை வேலை பார்க்க முடியும், அடிக்கடிக்கு மயிலை பார்க்க முடியும், அடிக்கடிக்கு சேவலை பார்க்க முடியும். அதே மாதிரி பாருங்க, நீங்க முருகனை கும்பிட ஆரம்பிக்கிறீங்க, யாரோ ஒருத்தவங்க, ஒன்றும் இல்லை, இப்போ வேல்மாறல் நீங்க பாராயணம் பண்றீங்க, யாரோ ஒருத்தவங்க நாங்கள் வெளியே போனோங்க முருகன் கோயிலுக்கு இந்தாங்க அப்படின்னு வேலை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. நீங்க வேணா அதை செக் பண்ணி பாருங்களேன், முருகன் ஃபோட்டோ உங்ககிட்ட வரும். வண்டியில போறீங்க, முருகனோட ஃபோட்டோ ஒரு ஆட்டோல இருக்கும், நீங்க வந்து முன்னாடி பார்ப்பீங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, நான் சிவசிவ சிவசிவன்ற வார்த்தையை அடிக்கடிக்கு பார்த்துருக்கேன். சிவன் அடிக்கடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லைங்க, கனவுல பார்த்துருக்கேன். அதுக்கும் மேலே எனக்கு கஷ்டம் அப்படின் போது ஈசனோட பிம்பம் ஏதோ ஒரு இடத்துல எனக்கு தெரியும். ஈசன் நிப்பா, நான் உன் கூட இருக்கேன், நான் வந்து கவலைப்படாத அப்படின்றது எத்தனையோ முறை வந்து உணர்த்தி இருக்கா, நான் பார்த்துருக்கேன். இப்போல்லாம் எந்த கஷ்டம் வந்தாலும் நான் பெருசாக யோசிக்கிறதுல, அடப்போடா கஷ்டமா நஷ்டமா, சிவனே பார்த்து என்ன கொடுக்குறானோ கொடு, கொடுக்கட்டும், வேண்டாம் அப்படின்றனா நான் பிக்ஷை எடுக்கிற நிலைமைக்கு போனால் கூட சிவன் கொடுக்கறது சந்தோஷமாக பிக்ஷை எடுக்க நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்ற மனப்பக்குவத்துக்கு வந்துட்டேன். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் நான் இதெல்லாமே உணர்ந்திருக்கேன். ஆக இந்த வழிபாடுல ஆரம்ப காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் முருகனை நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னாமா இது சத்தியம், இது அத்தனையும் நீங்கள் உணர்வீங்க. அதுக்கும் மேலே வீட்டில் நல்ல சந்தன வாசனை வரும், வீட்டில் நல்ல விபூதி வாசனை வரும், பன்னீர் வாசனை வரும். முருகன் உங்கள் கூட நிறைஞ்சு இருக்கிறத அப்பப்போ கௌலி சொல்லும், முருகன் உன் கூட இருக்கா, உன் கூட இருக்கா, உன் கூட இருக்கா அப்படின்னு. இதெல்லாம் வந்து பாருங்க, இதெல்லாம் நான் அனுபவப்பட்டது. நான் வந்து பாருங்க, இதை எனக்கு ஒரு ப்ரூஃபோடு நீங்கள் சொல்லுங்க, அத்தாட்சி காமிங்கன்னா நான் எங்கே போவேன் காமிக்கிறதுக்கு? உண்மை உணர்வீங்க, உணர்ந்தவங்க மறக்காமல் சொல்லுங்க. உணராதவங்க ஐயையோ இதெல்லாம் பொய், இதெல்லாம் வந்து ஏமாத்துற விஷயம், முருகனுக்கு என்னத்துக்குமா நாங்கள் ஏமாற்ற போகிறோம், முருகனை வந்து வழிபாடு பண்ணுங்க, முருகனோட அருள் இங்கே இருக்கும், இந்த மாதிரியெல்லாம் செஞ்சிங்களானா அப்படின்னு ஏமாற்றி நாங்கள் என்ன என்னத்தை கண்டோம்? ஒன்றும் இல்லை இல்லைங்களா? ஆக இது அத்தனையும் சிவ வழிபாட்டில் நான் உணர்ந்தது. எத்தனையோ முறை ஈசனை பார்த்துருக்கேன் கனவுல. ஈசன் வந்து பாருங்க, எனக்கு கஷ்டம் வரும் அப்படின்னும் போது ருத்ர தாண்டவம் ஆடி எனக்கு காமிச்சிருக்கான். ஈசனோட ருத்ர தாண்டவம் ஆடி நான் பார்த்துருக்கேன். அந்த ஈசனோட ருத்ர தாண்டவம் ஆடும்போது எங்கள் வீட்டில் அவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, அதையும் பார்த்துருக்கேன். சிவலிங்கத்தை பார்த்துருக்கேன் எத்தனையோ முறை. அப்போ வந்து சாந்தமான ஒரு விஷயம் இருக்கும். ராகு வழிபாடும் போது ராகுவை கனவுல பார்த்துருக்கேன். அதே மாதிரி அம்பிகையை கனவுல பார்த்துருக்கேன். இது அத்தனையும் வந்து பாருங்க, கனவுல பார்க்குற வரைக்கும் மட்டும்தான் என்னோட வழிபாடு அப்படின்றது இருந்திருக்கு. நேரில் நான் பார்த்தேன், நேரில் வந்து பார்த்திங்கன்னா பேசினேன். அந்த மாதிரி ஒரு வழிபாடு எனக்கு இன்னும் வரல. அதுக்கான பிராப்தமும் இல்லை, பாக்கியமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு இருக்க ஒரு சின்ன கடாட்சத்தை வச்சு என்னோட அனுபவத்தை நான் இங்கே பகிர்றேன். சரிங்களா?
ரொம்பவும் தெளிவான பதிவா கொடுத்தீங்க மேம். மக்களுக்கும் இது ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கும் மேம். ரொம்ப நன்றிகள் மேம்.
நன்றிம்மா.